அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லா வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடன் தலைக்கு மேல் ஏறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து நம்முடைய களத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கின்றது. அதனால் ஏற்புடைய ஆபத்து நம்முடைய கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கின்றது. அதை நினைத்து அப்படியே மனதால் புழங்கி தவிக்கிறோம் இல்லையா? நம்முடைய நாளை சந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகுது அப்படின்னு நினைச்சு கவலைப்படுகின்றோம், சங்கடப்படுகின்றோம், நெருக்கடி உள்ளாகிறோம் இல்லையா? இப்படி மனிதருக்கு மனிதர் கவலையும் கஷ்டமும் நெருக்கடியும் ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கின்றது. திருமணம் ஆகியவதற்கு முன்னால் இருந்த நிலைப்பாடு திருமணத்துக்கு பின்னால் இல்லை. பல பொறுப்புகளும் பல சுமைகளும் அவருக்கு வந்திருக்கின்றது. அதனாலே பல கஷ்டங்கள், பல நெருக்கடிகள், பல மன உளைச்சல்கள் அவர் சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகின்றார். எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில நபர்கள் பார்க்கின்றோம். அதனால தான் மன அழுத்தம் மன அழுத்தமே மிகப்பெரிய மனநோயாக மாறி கடைசியில் மனிதன் மரண குழியில் கூட சில சமயங்களில் கொண்டு வந்து தள்ளிவிடுகின்றது. அப்போ எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கின்றது, எல்லாத்துக்கும் சிரமம் இருக்கின்றது, எல்லாத்திடம் நெருக்கடி இருக்கின்றது, எல்லாத்துக்கும் நெருக்கடி இருக்கின்றது. நீ நீங்கள் நினைக்கலாம், உங்களுக்கெல்லாம் என்ன நல்லா இருக்கின்றீர்கள், இருந்தால் உங்களை மாதிரி வாழணும், வாழ்ந்தால் அவரை மாதிரி வாழணும், என்ன பந்தாவாக இருக்கின்றாய், என்ன லக்ஸுரியா லைஃப் அப்படின்னு நாம் நினைப்போம் அடுத்தவரை பார்த்து. ஆனால் வெளிரங்க பார்வை தான் அது. அவருடைய அந்தரங்கம், அவருடைய சொல்ல முடியாத கஷ்டம் என்ன நமக்கு தெரியாது. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் தனியாக இதை பற்றி அவருடைய நெருக்கப்பட்ட நம்மிடத்தை போய் கேட்டு பார்த்தால் நீங்கள் பார்க்கிறது தப்புப்பா, வெளியில் தான் அப்படி இருக்கிறார், ஆனால் வீட்டில் அவனுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கின்றது. வெளியில் தான் அவர் ஆடம்பரமாக இருக்கிறார், ஆனால் அவருடைய தொழிலில் அவ்வளோ நெருக்கடி இருக்கின்றது. வெளியே தான் அப்படி அவன் வந்து பெரிய பிரம்மாண்டமாக தெரிகின்றான், ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவ்வளோ சிக்கல் சிரமம் இருக்கின்றது என்று சொல்வதை நாம் கேட்கிறோம் இல்லையா? அப்போ அவங்க அவருடைய கஷ்டங்கள் இருக்கதான் செய்கின்றது, நெருக்கடி இருக்கதான் செய்யுது, கவலை இருக்கதான் செய்யுது. சரி, கவலைகளும் கஷ்டங்களும் நெருக்கடிகளும் தீரும் என்ன செய்யணும்?
கடைசி வரை தொடர்ச்சியாக பாருங்கள். சிறந்த நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும் என நம்புகிறேன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு துவாவை கற்றுத்தந்தார்கள். இந்த துவாவை நீங்கள் வழமையாக ஓதி வாருங்கள். இது கண் இது கண்டினியூஸாக உங்களுடைய வாழ்க்கை நெருக்கடிகள் உள்ளாக்கப்பட்டவர்கள் ஒரு சில மக்களிடத்தில் கேட்கின்றார்கள், கமெண்ட் வந்து சொல்கின்றார்கள், எங்கள் பிள்ளைகள் தவறான பழக்க வழக்க ஆள அடிமையாகிவிட்டார்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்கின்றது, போதை மது போன்ற தீய பழக்கங்களுக்கு அவர் அடிமையாகிவிட்டார்கள், எப்படி எங்களால் மீட்டெடுப்பது என்று தெரியல, ரொம்ப பெரிய கவலையாக இருக்கின்றது, என்னுடைய பிள்ளையுடைய லைஃப் அப்படியே மொத்தமாக சூனியமாயிடுச்சு என்று பிள்ளை அந்த தீய பழக்க வழக்கங்களால் பெற்றோர்கள் படக்கூடிய கவலை, அதனால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல், அதனால் ஏற்படக்கூடிய மன வலி பார்க்கிறோம் இல்லையா? அன்றைக்கு அதுவும் இன்றைக்கு காலகட்டத்தில் சர்வசாதாரண புழக்கத்தில் இருக்கின்றது. சமீபத்தில் கூட இரண்டு நாட்களுக்கு முன்னால் நாம் பேப்பரை பார்த்திருக்கலாம். ஒரு முஸ்லீம் சகோதரி, ஒரு முஸ்லீம் பெண்மணி ஒரு வாலிப பிள்ளையை வைத்துக்கொண்டு கஞ்சா வித்திருக்கின்றார், போதைப் பொருள் வித்திருக்கின்றார். கடைசியில் காவல்துறையில் பிடிபட்டு கடைசி அவங்க உள்ளே போயிட்டாங்க வச்சுக்கோங்களேன். எதற்கு சொல்ல வரேன், யார் செஞ்சாலும் தப்பு தான், மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் இந்த சமுதாயம் எவ்வளோ பெரிய ஆபத்தான விஷயத்தை கையில் எடுத்து போயிருக்கின்றது என்று நாம் உணர்வோம். அதனால் கவலைப்படுகிறோம். குறிப்பாக பெற்றோர்கள், உறவுகள் இதை மாதிரி தீங்குகள் விஷயத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் நினைத்து வருந்துகின்றார்கள். கடனை கொடுக்க முடியல, கஷ்டப்படுபவர்கள், கவலைப்படுகின்ற எக்கச்சக்கம் உண்டு. கடனை கொடுக்க முடியலன்னு கஷ்டப்படுவாங்க, கவலைப்படுவாங்க எக்கச்சக்கம் உண்டு. குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க நிறைய பிள்ளைங்க, நிறைய தம்பதிகள். இத்தனை வருஷமாக நாங்கள் குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே நினைச்சு கவலையோடு துன்பத்தோடு இருக்கின்றாங்க. ஆக எல்லாருக்கும் கவலை கஷ்டம் இருக்கின்றது. அந்த கவலை கஷ்டம் நீங்கணும் என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தந்த அற்புதமான துவா இதை கண்டிப்பாக இதை உள்வாங்கிக் கொண்டு அவசியம் அல்லாஹ் இதை சொல்லி கேளுங்கள். உங்கள் கவலையெல்லாம் அது அருமருந்தாக இருக்கும். உங்களுடைய நெருக்கடியெல்லாம் தீர்த்து கொள்வதற்கு, உங்களுடைய நெருக்கடியெல்லாம் தீர்த்து கொடுப்பதற்கு வழியாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் தொழுது கேளுங்கள், அழுது கேளுங்கள், இந்த துவாயை கேளுங்கள். முஸ்னத் அஹமத் இந்த ஹதீஸ் வந்திருக்கின்றது, அபுதாப் இந்த ஹதீஸ் வந்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கின்றார்கள், அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐனின் வாஸ்லிஹ்லி சைனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. இறைவா, இறைவா, உன்னுடைய அருளை நான் ஆதரவு வைக்கிறேன். என் விஷயத்தை என் மீது நீ திருப்பி விடாதே, அதனுடைய பொறுப்பை என் மீது நீ சாட்டி விடாதே. ஒரு நிமிடம் ஆனாலும் என்னுடைய பொறுப்பை கூட என்னால் சரியாக பார்க்க முடியாது. நான் உன் பொறுப்பில் தான் இருக்கிறேன். என்னுடைய இயக்கம் காலையில் கண் விழித்திருந்து ராத்திரி மறுபடியும் படுக்கைக்கு போகும் தூங்கும் வரை எல்லாமே உன்னுடைய கண்ட்ரோல் இருக்கின்றது. இது எதுக்குமே நான் வந்து கண்ட்ரோல் கிடையாது. என்னால் பொறுப்பெடுத்து பார்க்க முடியாது. நான் நடக்கிறதுக்கும் சரி, கையை தூக்குவதற்கும் சரி, தூக்குற கையை இறக்குவதற்கும் சரி, பாக்கெட்டிலிருந்து பேனாவை எடுத்து எழுதுவதற்கும் சரி, வாயை திறந்து பேசுவதற்கும் சரி, இது எல்லாம் உன் கண்ட்ரோல் ஓடிட்டு இருக்கின்றது. இது எதுக்குமே நான் பொறுப்பாளி கிடையாது. எனவே என் விஷயத்தை கூட என் மீது ஒரு நிமிடம் கூட என் மீது சாட்டி விடாத, நீ சாட்டி விடாதே, தாங்க முடியாது.
எனக்கு ஏற்பட்ட எல்லா விதமான நெருக்கடிகளையும் கவலைகளையும் நீக்கி கொடுத்து சரி செய்வாயாக. உன்னை தவிர உலகத்தில் யா நாயன் யாரும் இல்லை, வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை. நீதான் சத்தியமான நீதான் சத்தியமான இறைவன், நீதான் உண்மையான கடவுள் என்ற இந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார்கள். இது கஷ்டத்தில் கவலையில் இருக்கக்கூடிய ஓத வேண்டிய துவா என்று சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கவலையில் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், கடும் சிரமத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், சிக்கலில் பிரச்சனை விடுங்களில் இருக்கக்கூடிய மக்கள் ஓதக்கூடிய அற்புதமான துவா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அவசியம் இதை நீங்கள் மரணம் செய்யுங்கள். அவசியம் மரணம் செய்து ஓதி வாருங்கள். நம் கவலைகளை, நம்முடைய சிரமங்களை, நம்முடைய நெருக்கடியை அல்லாஹ் சுப்ஹானா நீக்கி தருவான் என்ற நம்பிக்கையில் ஓதுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கிருபை செய்வானாக. அல்லாஹும்ம ரஹ்மத்தக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்ஸின் தர்ஃபத ஐனி வ அஸ்லிஹ் லீ சைனி குல் லஹு லா இலாஹ இல்லா அன்த.